நிறைய மகிழ்ச்சிகரமான தருணங்கள் உண்டு. அதில் ரெண்டை குறிப்பிடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். நான் வந்து கஸ்தூரி ராஜா சார்கிட்ட வந்து உதவியாளராக இருந்த பொழுது காதல் சாதி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து கஸ்தூரி ராஜா சார் இயக்கிக்கிட்டு இருந்தார். அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக பெரியார்தாசன், பேராசிரியர் பெரியார்தாசன் வந்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் எங்களோட வந்து வெளியூர் படப்பிடிப்பில் அவர் கலந்துக்கிட்டார். ஒரு நாளோ 2 நாளோ வந்து ஷூட்டிங் முடிஞ்சிருந்தது. பொதுவாக அந்த மாதிரி வரக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்க, சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்க வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய உதவியாளர்கள் எல்லாரையும் வந்து பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க, கவனிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க. அப்படி அவர் வந்து என்னை கவனிச்சிருக்கார் போல இருக்குது. ஸோ ரெண்டாவது நாள் ஷூட்டிங் முடிஞ்சு மூணாவது நாள் வந்து லஞ்ச் பிரேக்கில் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தபோது பெரியார்தாசன் சார் வந்து என்னை பற்றி ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். அதுதான் நான் வந்து உதவியாளராக பணியாற்றுகிற முதல் படமும் கூட. அப்போ அவர் சொன்னார், சினிமா என்கிற இந்த சதுரங்க விளையாட்டில் வெட்டுப்படுகின்ற காய்கள் நிறைய உண்டு, வலிய போய் வெட்டாகின்ற காய்களும் உண்டு. அவர் என்ன சொல்ல வந்தார்னா, அதாவது சில பலகீனங்களுக்கு ஆட்பட்டு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு ஆளாகி வழி தவறி போகக்கூடிய சில காய்களும் உண்டு. ஆனால் மகிழ் வந்து வெட்டுப்படுகின்ற காயம் இல்லை, வெட்டாகின்ற காயம் இல்லை, அவன் ரொம்ப சீக்கிரம் ஜெயிப்பான் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த வார்த்தையை வந்து நான் ஒரு மிகப்பெரிய வெகுமதியாக, ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக, ஒரு கோல்டு மெடல் கிடைச்சா எப்படி நம்ம சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை அப்போ அவர் சொன்ன போதும் அந்த வார்த்தைகள் எனக்கு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் நான் கடந்து வந்த அந்த பாதைகள், நிறைய சோதனைகள், அந்த மாதிரியான காலகட்டங்கள்லையும் அந்த மாதிரியான தருணங்கள்லையும் அவர் சொன்ன அந்த வார்த்தையை நான் நினச்சிக்குவேன். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய ஊக்கமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நான் முதல் முறையாக உதவி இயக்குனராக இணைஞ்சது selvaragahavan சார்கிட்ட தான். அப்போது selvaragahavan சொல்லுவார், அவருடைய மற்ற உதவியாளர்களை பார்த்து சொல்லுவார், மகிழ் சீக்கிரம் ஒரு இயக்குனர் ஆயிடுவான் பாருங்கய்யா அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் வேணால் பாருங்கள், அவன் இன்னும் அப்போ சொன்னார், 6 மாதத்தில் அவன் ஆயிடுவான், இயக்குனர் ஆயிடுவான் அப்படின்னு சொன்னார். அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 6 மாதத்தில் இயக்குனர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நினப்பு கூட என்கிட்ட இல்லை. நான் இன்னும் நிறைய படங்களில் வந்து உதவியாளராக ஒர்க் பண்ணி சினிமாவை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் நான் இருந்தபோது selvaragahavan சார் அந்த வார்த்தையை சொன்னார். நான் இயக்குனர் ஆகிறதுக்கு அதுக்கப்புறம் பல காலங்கள் ஆச்சு. இருந்தாலும் அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து எனக்கு என்னன்னைக்குமே ஒரு இனிமையான ஒரு ஞாபகமாக இருக்கும். அதே மாதிரி கௌதம நான் சந்தித்த அந்த முதல் தருணம், மின்னலை வந்திருந்த சமயம் நான் மின்னலை படம் பார்த்து வியந்து போய், அட இப்படி ஒரு டைரக்டர் ஒருத்தர் புதுசாக வந்திருக்கிறாரு, அவர் யார், அவர் எப்படி இருப்பார், இப்படி ஒரு புதிய சென்சிபிலிட்டியோட படம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தோணி இருந்தது. ஒரு நாள் எதேச்சையாக நான் வந்து கௌதம் சார் சந்தித்தேன்.
அதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு வார பத்திரிகையில் அவருடைய ஃபோட்டோ, அதுவும் ரொம்ப சின்னதாக வந்திருந்தது. நான் கற்பனை செஞ்சு வச்சுருந்த கௌதம் மாதிரியே அவர் இல்லை. நான் வந்து அவர் பயங்கர ஒரு இன்டலெக்சுவல் லுக்கோட, ஒரு நீட்ட முடியோட, தாடி வச்சுட்டு ஒரு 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 இன்டலெக்சுவலாக ஒரு ஐடியாலாக் மாதிரி இருப்பார் அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு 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 ரொமான்டிக்கான ஒரு ஒரு கண்ணோட்டம் உடைய ஒரு மனிதராக இருப்பார் அப்படின்னு நான் நினச்சி வச்சுருந்தேன். அதுக்கெல்லாம் முற்றிலும் மாறாக ஒரு க்ரூ கட்டோட, க்ளீன் ஷேவ்டாக, ஒரு ஒரு என்ஜினியர் போல், அவர் பேசிக்கலி ஒரு என்ஜினியர் தான், ஒரு கிராஜுவேட்டை போல் அந்த ஃபோட்டோவில் அவர் இருந்தார். சொல்லி வச்ச மாதிரி ஒரு 2 நாள் கழித்து சுரேஷர்ஸ் ஆஃபீஸ் எடிட் ஸ்வீட்லேருந்து நான் வெளியே வரேன். கௌதம் நின்றுக்கிட்டு இருந்தார் அவருடைய கார் பக்கத்தில், ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட போனேன். அவர்கிட்ட போயிட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு, சார் நான் உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். பொதுவாக ஒரு இயக்குனர்கிட்ட வந்து யாரும் அந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு போனால், இன்றைக்கி நானே கூட என்கிட்ட யாராவது உதவி இயக்குனராக சேரணும்னு சொல்லி வந்தால், அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆர்வம், அவங்களுக்கு என்ன அனுபவம் பட சம்மந்தமாக, இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறது உண்டு. பேசிக்காக எல்லா டைரக்டருங்களும் கேட்குற மாதிரி ஒரு 4-5 கேள்விகள் வந்து நானுமே எனக்கு கேட்க தான் செய்கிறேன். நான் அது வரைக்கும் வந்து வாய்ப்பு தேடி போன எல்லா டைரக்டர்ஸும் அந்த மாதிரி கேள்விகளை என்கிட்ட கேட்டும் இருக்காங்க. அப்படி நான் வந்து கௌதம்கிட்ட போயிட்டு என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, உங்ககிட்ட நான் ஒர்க் பண்ணணும் சார், உங்கள் கூட ஒரு அசிஸ்டண்ட்டாக நான் வந்து ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொன்னபோது கௌதம் என்கிட்ட எந்த கேள்வியுமே கேட்கல. என்னை பார்த்தாரு, பார்த்துட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, இப்போ நான் மின்னலையை வந்து ஹிந்தியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் ஒரு 2 மாதம் கழித்து, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, செப்டம்பர் மாதம்னு சொன்னார், நான் வந்து அடுத்து தமிழ் படம் ஸ்டார்ட் பண்ணுறேன், கம் அண்ட் ஜாயின் மீ அப்படின்னாரு. நான் அவருடைய ஆஃபீஸ் அட்ரஸ் கூட கேட்கல, எப்படியும் கண்டுபிடிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை. சரி சார் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி 2 மாதம் கழித்து நான் போனேன், அவரை பார்த்தேன். Yeah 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 come and join me அப்படின்னாரு. அவ்வளோ எளிமையாக அவ்வளோ இயல்பாக இருந்தது நான் ஒரு கௌதம்கிட்ட ஜாயின் பண்ண அந்த ஒரு தருணம். என்னால் மறக்க முடியாத நினைவுகளில் அதுவும் ஒன்று.